அண்மை செய்தியை பார்க்கலாம். முந்தைய அதிமுக ஆட்சியில் அரங்கேறிய கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக ஜெயலலிதாவின் உதவியாளர் பூங்குன்றனிடம் CBCID போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். கோவையில் உள்ள CBCID அலுவலகத்தில் ஜெயலலிதாவின் உதவியாளர் பூங்குன்றன் ஆஜராகி இருக்கிறார். அவரிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. கொடநாடு பங்களாவில் கொள்ளை போன பொருட்கள் என்னென்ன, அவற்றை யார் கொடுத்தது என்பது தொடர்பாக ஜெயலலிதாவின் உதவியாளரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முந்தைய அதிமுக ஆட்சியில் அரங்கேறிய கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக ஜெயலலிதாவின் உதவியாளர் பூங்குன்றனிடம் CBCID போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். கோவையில் உள்ள CBCID அலுவலகத்தில் ஜெயலலிதாவின் உதவியாளர் பூங்குன்றன் ஆஜராகி இருக்கிறார். அவரிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. கொடநாடு பங்களாவில் கொள்ளை போன பொருட்கள் என்னென்ன, அவற்றை யார் கொடுத்தது என்பது தொடர்பாக ஜெயலலிதாவின் உதவியாளரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. முந்தைய அதிமுக ஆட்சியில் அரங்கேறிய கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக ஜெயலலிதாவின் உதவியாளர் பூங்குன்றனிடம் CBCID போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை கோவை செய்தியாளர் சிவனேசனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சிவனேசன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அசோக். அதாவது கொடநாடுல பாத்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு அந்த கொலை கொள்ளை சம்பவம் அரங்கேறியது. அதுல வந்து காவலாளி ஓம் பகதூர் வந்து அந்த படுகொலை செய்யப்பட்டார். தொடர்ந்து வந்து முக்கிய ஆவணங்கள் அந்த கொடநாடு பங்களாவிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்டதாக கூறப்பட்டிருந்த நிலையில் இது தொடர்பாக பாத்தீங்கன்னா வந்து ஒரு 10 பேர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்ததுங்க. இந்த நிலையில் வந்து விசாரணையானது வந்து கோவை CBCID அலுவலகத்துக்கு மாற்றப்பட்டு CBCID DSP Murugavel தலைமையிலான போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தான் வந்து தற்போது வந்து அதாவது இந்த கொடநாடு கொலை கொள்ளை விசாரணை தொடர்பாக ஜெயலலிதாவையும் உதவியாளரான பூங்குன்றன் வந்து இந்த CBCID அலுவலகத்தில் ஆஜராகியுள்ளார். ஏற்கனவே பாத்தீங்கன்னா வந்து அதாவது இந்த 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 வழக்குல முக்கிய குற்றவாளியான கனகராஜுடைய சர்வதேச அழைப்புகள் விவரங்களை வந்து இன்டர்போல் மூலம் பெறுவதற்காக CBCID போலீசார் முயற்சித்து வருகின்றனர். தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த நிலையில வந்து அதாவது 10 பேர் கைது செய்யப்பட்டு அவர்கள் வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் தான் வந்து தற்போது இந்த ஜெயலலிதாவுடைய உதவியாளர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய முதல்வர் பூங்குன்றன் தற்போது விசாரணைக்கு ஆஜராகியுள்ள நிலையில் அவரிடமிருந்து அதாவது பல்வேறு தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றதுங்க. இன்று விசாரணைக்கு ஆஜராகும் பூங்குன்றனிடம் வந்து அதாவது பல்வேறு கேள்விகளை வந்து கொடுத்து அதாவது விசாரணைக்காக CBCID DSP Murugavel தலைமையான போலீசார் தற்போது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். ஏற்கனவே வந்து 250க்கும் மேற்பட்டவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் வந்து தற்போது ஜெயலலிதாவுடைய உதவியாளர் பூங்குன்றனிடம் விசாரணை மேற்கொள்வது ஒரு அதாவது மேலும் மேலும் தகவல்களை வந்து விசாரணை வலைகள் கொண்டு வரப்படுவது என்று எதிர்பார்க்கப்படுகின்றதுங்க. தொடர்ந்து இந்த விசாரணை நடைபெற்று வருகின்றது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சிவனேசன்.